தேசிய அரசாங்கத்திற்கான இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு தொடர்ந்தும் அது தொடர்பில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்ட வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தவிசாளர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன கூறியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இது தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்த பின்னர் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பது குறித்த இணக்கப்பாட்டிற்கு வருவதாக ஐக்கிய தேசிய கட்சி இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
ஆக குறைந்தது இரண்டு வருடங்களுக்கு தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொதுத் தேர்தலின் போதும் கூறியிருந்தது. அதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் கலந்துரையாடியதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அமைச்சு பதவிகள் மற்றும் சலுகைகளை கவனத்திற்கொள்ளாமல் தாய்நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு இதன்போது முதலிடம் வழங்கியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் மலிக் சமரவிக்ரம இன்று வெளியிட்டிருந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. புதிய அமைச்சரவை எதிர்வரும் இரண்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாகவும் மலிக் சமரவிக்ரம நாம் வினவிய போது கூறினார். எனினும் தேசிய அரசாங்கம் தொடர்பில் தொடர்ந்தும் கலந்துரையாடல் நடைபெறுவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தவிசாளர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தெரிவித்தார்.
සාකච්ඡා වට කීපයෙන් පසුව
பல சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்னர் மிகவும் முக்கியமான தீர்மானங்களுக்கு நாம் வந்துள்ளோம். எனினும் அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. அதன் காரணமாக அமைச்சரவை இதுவரை பதவியேற்க முடியாமல் போயுள்ளது. எனவே எதிர்வரும் சில தினங்களில் நிலைமை மாற்றமடையும் என்று நாம் நம்புகின்றோம். இறுதி தீர்மானம் ஒன்றுக்கு வர முடியும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අවසාන තීන්දුවකට අපිට එළඹෙන්න පුළුවන් වෙයි කියලා.
இதேவேளை அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தெரிவித்தார்.
ඒ එම් ඕ යූ එක ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට.
புரிந்துணர்வு உடன்படிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விடயங்கள் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினால் இணக்கப்பாட்டை எட்ட முடியாது. எனினும் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றது. புரிந்துணர்வு உடன்படிக்கை முழுமை பெறவில்லை, அது தெளிவானது. ஆகவே மீண்டும் ஒரு குழுவை நியமித்து இரண்டு கட்சிகளினால் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையை நாம் மீண்டும் ஆராய வேண்டும்.